ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளம் இப்படி இருக்குது. இப்படி இருக்கிற காட்டை விட்டு வண்டி விட்டு அடிச்சிடுறோம். அடித்ததுக்கப்புறம் அந்த காட்டை என்ன பண்ணுவீங்க, எப்படி வெள்ளாமை வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்களேன், ஒரே ஒரு பட்டம் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஓட்டி இந்த மக்காசோளத்தட்டை அடித்து பார்த்திங்கன்னா 2 நாள் ஆகுது. நம்ம வண்டியில் தான் அடித்தேன். அவங்க கடையை தான் பார்த்திங்கன்னா இதுவும் அடித்து முடிச்சதுக்கப்புறம்னு பார்த்தீங்கன்னா 1800 ரூவா செலவு பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு 1800 ரூவா. எப்படியும் பார்த்தீங்கன்னா சட்ரு ஃபஸ்ட்டு கியரில் தான் ஓடும். ஒரு ஏக்கரா 1.5 மணி நேரம் ஆயிரும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தூள் அடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக தூள் அடிச்சிட்டாங்களா? ஒரு வாரம் இப்படியே கடந்ததுக்கப்புறம் 5 கலப்பை விட்டு 2 உழவு ஓட்டுவாங்களாமா. 2 உழவு ஓட்டினதுக்கப்புறம் அப்படியே ஒரு வாரம் இருக்குமா. ஒரு வாரம் இருந்ததுக்கப்புறம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொட்டேட்ரு ஓட்டி மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்ரு ஓட்டுறதுக்கு முன்னாடி அடி உரம் போட்டு ரொட்டேட்ரு ஓட்டிட்டு மறுபடியும் மக்காசோளம் ஊனிடுவோம். நாங்கள் இதே மாதிரி தான் ஊன்றோம், எங்களுக்கு வந்து ஈல்டு கரெக்டாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது போட்டை வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா கெடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த பக்கத்து காட்டுக்காரங்க. அதாவது இது உடுப்பது சைடு. அதே 5 கலப்பையில் 2 உழவு ஓட்டினாலும் சரி, இல்லைன்னா சட்டி கலப்பை இல்லைன்னா மண் திருப்பி போடுற கலப்பையில் ஒரு உழவு ஓட்டிவிட்டு அப்படியே ஊனிடுவோம். மேலே ஓரம் மட்டும்தான் பார்த்திங்கன்னா பள்ளமாக இருக்கும், மேலே வயலுக்குள்ளேலாம் பார்த்திங்கன்னா சரிசமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ட்ரிப்புக்கு. அதே பாத்தி காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டி கலப்பை விட்டு ஒரு திருப்பி திருப்பி போட்டு ரொட்டேட்டர் ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் ஊனிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நண்பா. இந்த மாதிரி அடித்து மண்ணை திருப்பி போட்டுருவாங்களாமா. அப்போ திருப்பி போடையிலன்னு என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மேலே இருக்க குப்பையெல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் போயிடுது. மேமண் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும், அடிமண் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துடும். இப்போ இப்படி திருப்பி போட்டிங்கன்னா அடிமண் வந்து மேலே வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மொதல் போட்டை வந்து வெள்ளாமை வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் நண்பா. வர்றதுங்கிறது அதாவது ஈல்டு வந்து நம்ம நினச்சி பார்க்குற அளவுக்கு வராது. ஏன்னா நம்ம தான் அடிமண்ணுக்கு குப்பையே கொடுக்கலையே. அதே இப்போ இதை திருப்பி போட்டுட்டு அடுத்த போகத்தை மக்காசோளத்தை அடித்து மறுபடியும் திருப்பி போடலைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருப்பி போட்டது அடுத்த போகத்துக்கு பார்த்தீங்கன்னா மண் வந்து நல்லா தயாராகிரும், குப்பை போட்ட மாதிரி ரெடி ஆயிரும். அப்போ அடி உரம் போட்டு நீங்கள் மறுபடியும் வெள்ளாமை வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா ஈல்டு வந்து பயங்கரமாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நண்பா. இந்த காட்டுக்காரங்க வந்து இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா குறை கிடந்ததாம்மா, தடம் இல்லாத கொஞ்ச நாள் குறை கிடந்தது. ஆனால் நாங்கள் வந்து காட்டை ரெடி பண்ணுனதுன்னு பார்த்தீங்கன்னா சணப்பை விதைச்சி சட்ரு விட்டு அடித்து திருப்பி போட்டோம் மண்ணை. மறுபடியும் திருப்பி போட்டுட்டு சணப்பை விதைச்சி ரொட்டேட்டர் ஓட்டி விட்டு மறுபடியும் திருப்பி போட்டோம். புல்லும் பார்த்தீங்கன்னா 10 படி ஆகிக்கிச்சு, காடு மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆகிக்கிச்சு கன்று அப்படின்னு சொல்லி இந்த காட்டுக்காரங்க சொன்னாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா 130 நாள் 130 நாள் பார்த்திங்கன்னா மக்காசோளமே தான் ஊன்றாங்களாமா. இதே மாதிரியே நெருப்புங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது நண்பா காட்டில். இங்கே பாருங்க, அந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதுவும் அவங்களுக்கு தான். அதாவது வண்டி நின்ன இடத்துலையே பூட்டை கொட்டணுமில்ல, ஒரு 10-15 சாக்கு கொட்டணும். அந்த இடத்த மட்டும் பார்த்திங்கன்னா நெருப்பு வைக்கிறாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மீதி எல்லாமே அப்படியே நீட்டாக அடிச்சு விட்றது தான் நண்பா, சாட்டை விட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது சட்டி கலப்பை வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால திருப்பி போடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு. இல்லைன்னா நான் அந்நேரம் மண்ணை திருப்பி போட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் எந்த மாதிரி மக்காசோளம் ஊனுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி ஊன்றது பரவாயில்லையா இல்லை எந்த மாதிரி ஊன்றது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பா. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வெள்ளாமை பண்ணுறது தான் பரவாயில்ல நண்பா. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு வரும்னு வச்சுக்கோங்களேன், மண்ணும் கெடாது. அதனால சொல்கிறேன். ஓகே பாய். இருக்குது அப்படி பார்க்கலான்னு வந்தேன். வண்டி அங்கே நிற்கிது. நம்ம அடிக்க வேண்டிய ஃபீல்டு தான் இதுதான். பாருங்கள், மருந்து திருப்பி போட்டாங்களாமா. பூட்டை வந்து பார்த்திங்கன்னா 8 to 7 அடி இருக்கும். சைடாக பயங்கரமான. இவங்க வந்து சரி பூட்டைக்கு அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அதே வாக்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டாங்க நண்பா. நிறையா இடம் பார்த்தீங்கன்னா சைலேஜுக்குன்னு தெரியல உங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன் நண்பா. இப்போ வந்து தட்டுப்படி ஊனியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா 90 நாளுக்குள்ளே சைலேஜுக்கு விட்ருங்க. அது இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம். வாங்க அப்படியே இந்த கிணத்த பார்க்கலாம். பயங்கரமாக இருக்கு. ஆனால் நானே கிணத்த பார்த்து செத்த நேரத்தில் அரண்டுட்டேன். சைடெல்லாம் தென்னை மரம் வச்சு பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே செம்ம அகலம் கிணறு. செல்லு கில்லு உள்ளே பெல்ட்டி போட்டுச்சுன்னா அவ்வளோதான் நண்பா. 35,000 க்ளோஸு. அப்படியே தண்ணி பார்த்தீங்கன்னா பியூராக கண்ணாடி மாதிரி இருக்குது. அந்த போர் பைப்பு போகிறது பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறது நல்லா பளிச்சுன்னு தெரியுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பியூராக இருக்குது. ஒவ்வொரு கிணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடு பூரா மரம் முளைச்சி கச கச கசன்னு இருக்கும். ஆனால் இந்த கிணறு பாருங்கள் எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு தேங்காய் தென்னை மட்டை எதுவுமே கிடையாது உள்ளே. அவ்வளோ பியூராக கிணத்த சுத்தமாக வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, இந்த மாதிரி இடம் இருந்துட்டால் வாழ்க்கையில் வேறு எதுவுமே தேவையில்ல. ஜம்முன்னு முரட்டு வாழ்க்கை. ஐயம்மா, அந்த நாள் போய் பார்ப்போம். மாங்காய் மரம், முரட்டு வாழ்க்கை தலைவா. சே, கம்பர்சன் ரூம் மாட்டிருக்குது சாமி. தொட்டி கிணத்துக்கு இருந்தால் தொட்டி என்ன தண்ணி காணா. ஓகே நண்பா, பாய்.